முடியல அக்கா சொல்றாங்க. அடடா அடடா என்ன பாட்டு, பாடகி வேற லெவல் சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க தோசை. ஏன் பேபி என்றால் ஒத்துக்கொள்வீர்கள், தமிழ் குழந்தை என்றால் ஒத்துக்க மாட்டீங்களா கேக்குறாங்க. லவ் you பாடகி சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. என் மனசு என்கிட்ட இல்ல சொல்லி ஹார்ட் கொடுக்குறாங்க தோசை. நான் இன்னும் சாப்பிடல அன்பு. சரி அன்பு, நான் உடம்பு முடியல என்றுதான் வரல என்று நினைச்சேன் அப்படி சொல்றாங்க பஷீரா. மல்லிப்பூவா சூப்பர் பாடகி, வாங்கி தரவா அப்படி கேக்குறாங்க தோசை. கவிதா சிஸ் ஹாய் வாங்க. சாரி கலாவா ஹாய். கணவரா? ஆமா தோசை, அவங்களுக்கு கணவர் இருக்காங்க. பொடியும் லவ்வும் வேணுமா? போடி உன் லவ்வே வேணாம். தோசை அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்களும் சேனலா? இல்ல முருகன், ஆ அவங்க சேனல் வச்சிருக்காங்க, பட் அவங்க லைவ் போடுறது இல்ல. ஹாய் கலா ஹாய். அந்த குட்டி பையன் காட்டுங்க. எந்த குட்டி பையன்? பஷீரா யாரை கேக்குறீங்க, என்னையவா? ஏய் என் ட்ரெஸ்ஸுல என்னடா பண்றீங்க? பஷீரா எந்த குட்டி பையனை காட்டணும் புரியல. இங்க பாருங்க என்ன ஆட்டம் ஆடுது இந்த குசு குறும்பு. என்ன ஏமாத்திட்டாங்களே பாடகி அப்படின்னு சொல்றாங்க தோசை. குட்டிஸ் இங்கதான் விளையாடிட்டு தான் இருக்காங்க. எந்த குட்டி பையனை? உங்க குட்டி பையனையா? சண்டை போடுறாங்களே அப்படின்னு சொல்றாங்க பஷீரா. ஆ தெரியலையா? சரியா தெரியலையா? நான் வரேன் வாங்க, மேல வரீங்களா? தோசை என்ன சொல்றீங்க புரியல. ஐயோ என்ன பாட்டு அன்பு, இது எனக்கு தெரியாதே. அன்பு அன்பு போடாதீங்க, ஸ்டாப் it. Hi சக்தி வாங்க, கையில புடிச்சு காட்டுங்க பஷீரா. தோசை சிஸ்டர் என்ன இப்படி பண்ணிட்டீங்க, கண்மணி அழறாங்க. எந்த பையன் எனக்கு வேணும்? நாலு பையன் இருக்கான், எந்த பையன் வேணும்? இருங்க லாலிபப்பை புடிச்சு. லாலிபப் ஓகேவா? This is lollipop, this is lollipop. Hi சொல்லு எல்லாருக்கும், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தங்கம். ஹாய் சொல்லுங்கன்னா ஹாய் சொல்லு. ஏய் ரப்பர் பேண்ட் எங்க இருந்தா திருடிட்டு வந்தீங்க திருட்டு பசங்களா? இது வந்து குறும்பு. இந்த பாபி தான், டோபி தான் கம்முன்னு இருக்கும்.
இது வந்து குறும்பு. கண்ணை பாருங்களேன், பொங்கி பொங்கி வச்சிருக்கு. தொடச்சு விட்டு மருந்து போட்டு விடு. கையை கீறிடாத. சிலோன் ஐயா வணக்கம் சொல்றாங்க சக்தி. லாலிபாட் லாலிபாட்ல லாலிபப்பு. கண்மணி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க சக்தி. கண்மணி சக்தி ஹாய் சொல்றாங்க. மேல வந்தா சண்டை போடணும். வாங்க சண்டை போடுங்க, வாங்க போடலாம். எல்லாரும் இனிய இரவு வணக்கம் உறவுகளே சொல்றாங்க சக்தி. டோபி டோபி இப்ப காட்டுனது குறும்பு. இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? எடி கும்பிட்டு கும்பிட்டு கை வலிக்குதுன்னு தானே ஒரே வணக்கம் வச்சேன் சக்தி. இதுதான் டோபி. ஏய் பாலை கொட்டி விட்டுறாதடா, எங்கடா படுத்துட்டு இருக்க? முடியலடா இவங்களுக்கு. இதுதான் டோபி. தோசை மேல வாங்க, அந்த பாடையை கட் பண்ணுங்க. ஆ கட் பண்றேன். சாரி மறந்துட்டேன், மறந்துட்டு வாங்க. கமான். ஏய் என்ன காலை பிடிச்சி கடிக்கிற? Basheera sister, Meena sister, Suja sister எல்லாருக்கும் வணக்கம். பஷீரா சிஸ்டர் சொல்லுங்க சொல்றாங்க. கண்மணி. ஏற ஏற காட்டணும். இன்னும் இன்னும் ஒருத்தரை காட்டல, ஜிஞ்சரை காட்டல. Basheera, I want ginger. This is ginger, this is ginger. எப்படி பாக்குது? நான் வந்தா நீங்க போயிட்டீங்க கண்மணி சொல்றாங்க பஷீரா. பஷீரா சிஸ்டர் சொல்லுங்க சொல்றாங்க கண்மணி. Tea dosa is coming. ஏய் தோசை.